காய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எது சம்மந்தமாக வீடியோஸ் பதிவிருக்க போகணும்னு சொன்னால், இன்றைக்கி எனக்கு பிடிச்ச ஃபேவரட் பிளேஸுக்கு தான் போக போகிறோம். ஓகேவா? எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த இடத்துக்கு போனால் சும்மா மனசு கொஞ்சம் ஆறுதலாக நிம்மதியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் அந்த இடத்துக்கு தான் வலிக்கிட்டேன். இப்போ அங்கே தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி யாராவது நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, சைக்கிளை போய் கொண்டிருக்கேன் நான். நான் சைக்கிள் வர பின்ன கேமராமேன் உட்காந்து வாராரு. ஓகேவா? ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஓகே ஓகே, சைக்கிள் வர ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, போண்டா அலிகா அலிகா. நண்பர்களே, இப்போ நான் ஃபேவரட் பிளேஸுக்கு போய் கொண்டிருக்கேன். கருணாலய போகிறோம், தான் வெளியே போகிறோம். இந்த ஃபேவரட் இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ காட்ட போறேன் உங்களுக்கு, பாருங்க. நண்பர்களே, இன்றைக்கு எங்கே வந்திருக்க மாட்டா, கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கு மனசு ரொம்ப சரியில்லையா, அதான் கோயிலுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கேன். ஓகேவா? ஒரு வேண்டுதலுக்காக, வேண்டுதல் வேண்டுதல். கேமராமேன் பின்னுக்கு எடுத்துகிட்டு வராரு. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போகணுமென்னு சொன்னால் கால் கழுவணும். ஓகேவா? கால் கழுவணும். அங்கே நம்ம அந்த கால் கழுவுற இடத்துக்கு தோணிக்கு போகிறோம். ஓகே, வெயில் சுடுது. காலையிலேயே வெயிலாக இருக்குது, செம்ம வெயிலாக இருக்குது. நண்பர்களே, அந்த இடத்த பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. இவர் கேமராமேன் தூர வாராரு. ஓகே, நம்ம அடிச்சு பிடிச்சிட்டு போடுறோம் நம்ம கால் கழுவுறதுக்கு. ஐயோ ஐயோ, செம்மையாக இருக்கும். பாட்டு தான் வாயில வருது, பாட்டு. இதுதான் வந்து தீர்த்தம் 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 கிணறு. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் தண்ணி, செம்மையாக இருக்கு. நண்பர்களே, இன்றைக்கு என்னத்துக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்டா, ஃபேவரட் இடமே தான் எங்கிட்ட கண்ணங்கோயில்னு சொல்லி வட்டக்கச்சியில் கண்ணங்கோயில். ஓகேவா? இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்டா, ஒரு வேண்டுதலுக்காக தான் வந்திருக்கோம். ஓகேவா? வேண்டுதலுக்காக தேங்காய் கொண்டு வந்திருக்கோம், உடைக்க போகிறேன். தேங்காய் கற்பூரம் கொண்டு வந்திருக்கோம், உடைக்க போகிறேன். நீங்கள் பாருங்க, நான் சாமி கும்பிடுவேன், நீங்களும் சாமி கும்பிடுங்க. ஓகேவா? ஓகேவா? எனக்கு நல்ல லைஃப் அமை அமைஞ்சிடுச்சு. அதை நான் நல்லபடியாக நான் வாழணுன்ட்டு நான் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்துங்க. ஓகே. ம் நண்பர்களே, இன்றைக்கு என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கோம்னு சொன்னால், என்னுடைய இந்தியா லவ்வருக்காகவும் எனக்காகவும் தான் இன்றைக்கு வேண்டுதல் பண்ண வந்திருக்கேன் நண்பர்களே. இதுதான் வந்து நம்ம வேண்ட வேண்ட வந்த கோயில். ஓகேவா? பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு இப்போ நாம் வந்து கற்பூரம் கொளுத்த போகிறோம். ஓகேவா? கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட போகிறோம். தேங்காய் கொண்டு வந்திருக்கேன். தேங்காய் கொண்டு வந்து கற்பூரம் கொண்டு வந்திருக்கோம். இருட்டாக இருக்குப்பா, இருட்டாக இருக்குது, வெளிச்சமே இல்லை. கோயில் பூட்டி, கோயில் பூட்டி. இன்றைக்கு வந்து மண்டே தானே, கோயில் பூட்டி. நம்ம வெளியே தான் நின்று சாமி கும்பிட்றோம். ஓகேவா? கோயில் பூட்டி இருக்குது, வெளியே நின்று தான் சாமி கும்பிட்றோம் நண்பர்களே. கற்பூரம் கொளுத்துறோம், அப்புறம் கொளுத்த போகிறோம். கடவுளே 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 கடவுளே. ம் கடவுளே, என்னுடைய லவ்வர் கல்கத்தா வேலை செய்கிற இடத்துலேருந்து சென்னை வந்து போகிறதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது. ரொம்ப சிரமப்படுறாரு வந்து போகிறதுக்கு. அவருக்கு கல்கத்தாலேருந்து வைசாக் சிட்டிக்கு எப்படியாச்சும் ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி அவருக்கு நல்லபடியாக ஒரு கஷ்டம் இல்லாத சிரமம் இல்லாத வேலை கிடைக்கணும். அவர் லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்கணும். அவர் என்ன கல்யாணம் பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக நல்லா ஜாலியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளே. அவருக்கு எப்படியாச்சும் அந்த வைசாக் சிட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுற மாதிரி ஏதாவது ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடு கடவுளே. கடவுளே, அவருக்கு எப்படியாச்சும் வைசாக் சிட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் கல்கத்தால இருந்து. இந்த வேண்டுதலை நீ மனசார ஏற்றுக்கோ கடவுளே. இந்த வேண்டுதலை நீ மனசார ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னால், நான் நினைச்சது நான் வேண்டினதில் நட நடந்து முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக மறுபடியும் வந்து நான் உனக்கு கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடைச்சி நான் ஏதாவது உனக்கு நான் சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது பண்ணுவேன் கடவுளே. அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையை நான் அவரோட கல்யாணம் கட்டி நான் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை எதுவுமே எனக்கு அமையலை, எல்லாம் தட்டி தட்டி போயிருச்சு. இந்த வாழ்க்கை எனக்கு தானாக தேடி வந்திருக்கு. இந்த வாழ்க்கையை நான் மிஸ் இந்த வாழ்க்கையை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் கடவுளே. என்ன நீ அவர் கூட சேர்த்துவே, அவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நான் நல்ல லைஃபுக்கு போகணும்னு தான் நான் உங்கள்கிட்ட இந்த இடத்துக்கு நான் தேடி வந்திருக்கேன். எனக்கு தயவு செய்து நடத்தி கொடு கடவுளே. இப்போ உனக்காக நான் வந்து தேங்காய் உடைக்க போகிறேன். தேங்காய் உடைச்சி உன் உன் மனசை குளிர வைக்க போகிறேன். இந்த வேண்டுதலை நீ ஏற்றுக்கோ கடவுளே. கடவுளே கடவுளே, இந்த வேண்டுதலை ஏற்றுக்கோ. அவருக்கு நல்ல வயசா சிட்டிக்கு ரான்சு கிடைக்கணும். அவருக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நூறு வருஷம் நல்லா இருக்கணும், ஓகேவா? அந்த அவருக்கு எந்த ஒரு கஷ்டம் துன்பமும் லைஃப் லாங் வரக்கூடாது. நான் அவர் கூட சேர்ந்து நான் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு தானாக தேடி வந்த வாழ்க்கை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தயவு செய்து அவர் கூட என்ன சேர்த்து வச்சிரு கடவுளே. இப்போ நான் தேங்காய் உடைக்க போகிறேன். இந்த வேண்டுதலை நீ ஏற்றுக்கோ கடவுளே. நான் இது வரைக்கும் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து எதுவுமே கோயிலுக்கு முன்னாடி வந்து நின்று எதுவுமே எனக்காக நான் வேண்டினது கிடையாது, ஓகேவா? இதை ஃபஸ்ட் டைம் உங்கள்கிட்ட வந்து நான் கேட்குறேன். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்திருக்குது. அந்த வாழ்க்கையை நீ தட்டி பறிச்சிடாத. தயவு செய்து அந்த வாழ்க்கையை என்கிட்ட இருந்து பறிச்சிடாத. தயவு செய்து அவங்க கூட என்ன சேர்த்து வச்சிரு, ஓகேவா? அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வயசா செட்டிக்கு ஆன்சர் ஆகி அவர் சந்தோஷத்தை நான் அவர்கிட்ட முதல்ல நான் சந்தோஷத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். தயவு செய்து நான் என்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்கோ, நிறைவேற்றி கொடு கடவுளே. அவருக்காக நான் தேங்காய் உடைக்கிறேன், ஓகேவா? இந்த வேண்டுதலை நீ ஏற்றுக்கோ, ஓகே? நண்பர்களே, தேங்காய் சரி பாதி உடைஞ்சிட்டு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரி பாதி உடைஞ்சிட்டு.
நண்பர்களே, என்னுடைய ஃபேவரட் பிளேஸுக்கு வந்துட்டேன், ஓகேவா? இந்த இடத்துக்கு வந்தோன்னா ரொம்ப மனசு அமைதியாக இருக்குது. வீட்டில் இருக்கும்போது ரொம்ப குழங்கி குழம்பி போய் ரொம்ப மனசு உடைச்சி போய் இருந்தேனா, இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு அமைதியாக இருக்குது, ஓகேவா? அதனால தான் வந்தேன். சுற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஓகே, இப்போ நான் வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே,
நான் நினைக்கிறேன் வெளுப்பான
பார்த்தீங்களா? சுற்றி பார்த்தீங்களா இவ்வளோ அழகான இடம் நம்மளோட கோயில் பாருங்க. இது வந்து கிருஷ்ணன் கோயில், வட்டக்கச்சியில் இருக்குது. வட்டக்கச்சியில் இருக்கு கிருஷ்ணன் கோயில். ஓகே, நண்பர்களே பாருங்கள், அந்த இடமே எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. வாவ், எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கோயிலும் பிடிச்சிருக்கு, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? இது வந்து கிருஷ்ணன் கோயில், கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சி ஊரில் இருக்குது. ஓகே, நம்ம இங்கே தான் வந்திருக்கோம்.
பாருங்க, எரும மாடு நின்று மேயுது. எரும மாடு. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, சுத்தி எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, இந்த கோயிலை சுத்தி எவ்வளவு அழகான இடங்கள் இருக்கு பாத்தீங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கோ. வா, நேத்தி மச்சாச்சி கும்பிட்டாச்சி. இப்ப பாருங்க நண்பர்களே, நான் இந்த கோயிலுக்கு
நண்பர்கள், எனக்கு குளத்தை கண்டா தண்ணியை கண்டா ரொம்ப ஆசையாக இருக்கும், போய் குளிக்கணும், அதுக்குள்ளே போய் நீந்தணும். ஓகேவா? எனக்கு பயம், அதுக்காக தான் தண்ணியை கொண்டு குச்சி குச்சி போக வேண்டியதாக இருக்குது. ஆசையாக இருக்குது. உள்ளுக்குள்ளே தூரங்களான த காலை விட்டு பார்த்தோன்னா ரொம்ப தாழ்பமாக இருக்குது. ஓகேவா? உள்ளுக்க விழுந்தா அவ்வளோதான், முதலை இருக்குது. இதில் வந்து முதலை இருக்குன்னு சொல்லுவாங்க.
பயமா இருக்குடா.
அதனால எனக்கு பயம். ஓகேவா? அதனால் வந்து நம்ம உசுருக்கும் ஆபத்து இல்லாமல் நம்ம இதில் தோணியில் வந்து சில நிறைய பேர் செத்துருக்காங்களா இப்படி குளத்தில் வந்து.
பாருங்க நண்பர்களே, ஒரு இயற்கை கோயில் நடுப்புற
ஓகேவா? அந்த பயம் எனக்கு. ஓகே, தண்ணியை கண்டாலும் எனக்கு பயமாக தான் இருக்குன்னு குளிக்கணும் போல் ஆசையாக இருக்குது. ம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, நல்லா தண்ணி பார்த்தீங்களா? வெக்க டைம் குளிக்க அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது?
நண்பர்களே பாருங்கோ பாருங்கோ, தாழ்பமா இருக்குப்பா. இது தாழ்பமா இருக்குது. இல்லாட்டி நான் வந்து குதிச்சிருவேன், உள்ள குதிச்சு நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பேன். தாழ்பமா இருக்கு. முதல்ல இருந்தாலும் இருக்கும்னு பயத்துல தான். ஓகேவா? நல்லா சாமியும் கும்பிட்டாச்சு, நல்லா வேண்டுதலும் போட்டாச்சு. ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளியே வந்து வீடியோஸ் எடுக்கிறபடியா ரொம்ப எனக்கு சூப்பராக எனக்கு மனசுக்கு இதமாக இருக்குது நண்பர்களே. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாட்டா. இந்த வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. இந்த வீடியோ இந்த வீடியோஸை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye, tata.